ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kadhal என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? இங்கே வந்து ராகவும் அபியும் சண்டை போட்டுன்னு இருக்கிறாங்க. இதை வந்து அனு கண்டுபிடிச்சிடுறாங்க. அதால் வந்து பத்தியா இங்கே ரூமுக்குள்ளே நீங்கள் சத்தமாக பேசுகிறீங்க, இப்போ என் அக்காலாம் கேட்டுட்டா, இப்போ நான் அவள் எதிர்க்க நான் என்ன சொல்கிறதுன்னு உடனே நம்ம அபி வெளியே வர டைமில் வந்து நம்ம அனு வந்து கூட்டின்னு போவோம். இங்கே வா, என்ன உனக்கும் உங்கள் வீட்டுக்காருக்கும் சண்டை ஓயவே ஓயாதா? எனக்கு ஒரு உண்மை சொல்லி ஆகணும், நீயும் அவரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா இல்லையான்னு வந்து அக்கா நான் போய் உங்ககிட்ட சொல்லாத இருப்பேனாக்கா, நாங்கள் சந்தோஷமாக தாங்க இருக்கிறோம். ஏதாவது அவர் ட்ரெஸ்ஸு காணோம் ஃபைல்ஸ் காணோன்னு ஏதாவது கேட்பாருக்கா, அப்போ சத்தம் போடும் போது நீ கேட்டுட்ட, ஏன் அனு அக்கா உங்ககிட்ட போய் நான் பொய் சொல்வேனா, நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கிறோன்ட்டு நம்ம அபி வந்து அணுக்கிட்ட பொய் சொல்லிட்டு அப்படியே வந்துடுறாங்கங்க. இங்கே எப்படியாவது வந்து அணு எதிர்க்க நம்ம நல்லவங்களாக இருக்கணுன்ட்டு இங்கே டைனிங் டேபிளில் வந்து ராகவும் அபியும் வந்து அப்படியே ஒன்றா சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி இங்கே ஒரு ஆக்டிங் கொடுக்குறாங்கங்க. இதை அனு பார்க்குறாங்க. அப்போ வந்து உடனே அபி வந்து ராகவுக்கு வந்து அப்படியே எடுத்து ஊட்டுறாங்கங்க. வேறு லெவலுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.